ஆரம்பத்தில் வளரும் போது திமுக கூட சின்ன கட்சி தான், வளர்ந்து வரலையா? அதே மாதிரி தான் இவரும்.
விஜய் ரசிகர் நான். ஆனால் விஜய் வந்து சிஎம் வர மாட்டார். எனக்கு தெரிஞ்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் விஜய் சிஎம். ஏன்னா வந்து அப்போ சொல்கிறாங்க எல்லா கூட்டணி வச்சு தான் வராங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் விஜய் வந்து கூட்டணி இல்லாமல் வருவார், சிஎம் வருவார்.
வராமல் இருக்கிறது நல்லது. அவர் இருந்ததே ஒன்றும் பண்ணல, இனிமேல் என்ன பண்ண போகிறாரு? போடுவான். சீமான் நல்லா பேசுவார்.
எல்லாமே ஒரு நம்பிக்கை தானே.
நம்பிக்கை தான் வாழ்க்கை.
விஜய் வர்றது வந்து முக்கியம், வரவேற்பு இளைஞர் வரவேற்பாங்க. ஆனால் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றிய அரசு சார்ந்த விஷயத்தில் வந்து வெளிப்படையாக பேசணும், ஃபீல்டுக்கு வரணும். இப்போ அவர் ஒரு படம் கமிட்மெண்ட்னால முடிச்சுட்டு வரேன்றாரு. இன்னும் ஸ்ட்ராங்காக நிறைய விஷயத்தை அவர் அப்போஸ் பண்ணுன்றதை லைக் பண்ணுறோம். ஓகே, இப்போதைக்கு பண்ணுற செயல்பாடு ஏற்றுக்கலாம். ஒரு யங் ஜென்ரேஷனாக அரசியல் எப்படி பார்க்குறோன்னா தெளிவாக பண்ணணும். அது வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்லாம் வேலைக்காது, ஒர்க் ஃப்ரம் ஃபீல்டுக்கு வரணும். அதை வந்துட்டாருன்னா நிச்சயமாக அவருக்கான எதிர்காலம் மிகப்பெரிய அளவுக்கு இருக்கும்.
கூட்டணி தான் கஷ்டம். கூட்டணி வரமாட்டார். இந்த இந்த இதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரமாட்டார். அடுத்தது யாருன்னா சொல்லலாம். திருமாவளவன் தான் நல்லாயிருக்கும். நின்னாக்கா வாய்ப்பு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது.
விஜய்க்கு அரசியல் தைரியம் தான், அவருக்கு பொறுத்த வர தைரியம் தான். வரலாம்.
திமுக மாதிரி இவ்வளவு பெரிய கட்சியை எதிர்த்துற முடியுமா?
எதுக்குறதானே பலமே, எதுக்கிறது தான் பலமே. எதுக்குறோம் தோக்குறோம் தோல்வியே இல்லை, களத்தில் வந்து இறங்கி பார்க்கணும், ஜெயிக்கிறோமா தோக்குறோமா தான் ரெண்டாவது விஷயம். இவர் கூட்டணி இல்லாமல் இருந்தால் இன்னும் ஆதரவு நல்லா இருக்கும். கூட்டணி இருந்தால் கொஞ்சம் கஷ்டம்தான். இல்லை வரேன் நல்லா தான் இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஆனால் விஜய் ரசிகர் நான். ஆனால் விஜய் வந்து சிஎம் வர மாட்டார், எதிர்கட்சியாக இருப்பார் கண்டிப்பாக.
ஏன் ஏன் சிஎம் வர முடியாதுன்னு நினைக்கிறீங்க?
சிஎம் வர மாட்டல, டிஎம்கே அது வெயிட்டாக இருக்குது, அது ப்ராஃபிட், அது மக்களை போடுவாங்க, எல்லாம் கூட்டணி வச்சு போடுறாங்க. ஆனால் நம்ம தலைவரை பற்றி நம்புகிறோம், நம்ம வருவான்னு சொல்லிட்டு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ப முடியாது. ஒரு எதிர்கட்சியாக வருவார் ஆப்போசிட்டாக. அது அண்ணங்கிட்ட அது தைரியம் இருக்குது. ஏடிஎம்கே
பெரிய ஒரு எதிர்ப்பு இருக்குது, அதாவது திமுக மேலே இப்போ அது பண்ண மாட்டேங்க இது பண்ண இந்த வாக்கெல்லாம் விஜய்க்கு வந்துருச்சுன்னா விஜய் சிஎம் ஆயிடுவார்ல.
எனக்கு தெரிஞ்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் விஜய் சிஎம். ஏன்னா வந்து அப்போ சொல்கிறாங்க எல்லா கூட்டணி வச்சு தான் வராங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் விஜய் வந்து கூட்டணி இல்லாமல் வருவார், சிஎம் வருவார், சத்தியமாக ஒன்று.
எப்படி எப்படி இருக்கும்? யார் கூட ஒருவேளை கூட்டணி அண்ணன் சீமான் இருக்கார், இந்த மாதிரி யார் கூட?
கூட்டணி இப்போ டிஎம்கே சரியில்லையே, அண்ணன் தனியாக வருவார். தனியாக
வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிஎம் இருந்தால் எப்படி இருக்கும்? தமிழ்நாடு எப்படி இருக்கும்?
இல்லை, எல்லாம் சிறப்பாக இருக்கும். என்ன அண்ணங்கிட்ட எல்லாம் லேடிஸ்லாம் அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க, எல்லாம் சேஞ்சாக மாறும். இப்போ காசுலாம் அண்ணன் கொடுக்க மாட்டார், எல்லாம் வந்து அவன் வாங்கி போட மாட்டாங்க, அண்ணனுக்கு தான் போடுவாங்க. எங்கள் அண்ணனுக்கு எல்லாம் லேடிஸ் ஃபேனு அண்ணனுக்கு அதிகம். எப்போ அண்ணன் தான் சிஎம். ஆனால் வந்து எனக்கு தெரிஞ்சு சிஎம்மாக டவுட்டாக இருக்குது, ஆனால் வருவார் கண்டிப்பாக. ஏன்னா எதிர்கட்சியாக கண்டிப்பாக இருப்பார். அச்சு சொல்கிறேன், எதிர்கட்சியாக இருப்பார்.
வராமல் இருக்கிறது நல்லது, வராமல் இருக்கிறது நல்லது. நான் அப்படிலாம் இல்லை, மக்கள் கட்சி. யார் நல்லா செய்கிறாங்க அவங்க ஓட்டு போடுவோம். அவர் இருந்ததே ஒன்றும் பண்ணல, இனிமேல் என்ன பண்ண போகிறாரு?
அவங்க எனக்கு சரி பண்ணல. விஜய்க்கு நீங்க ஒரு வாய்ப்பு கொடுத்துட்டு தானே சொல்லணும்.
ஒரு கை தட்டினா ஓசை வராது, ரெண்டு கை தட்டணும்.
ரெண்டு கை இருக்குது.
சேர சொல்லுங்க, முயற்சி தான் திருவினையாக்கும்.
சீமான் விஜய் சேர்ந்தா ஓட்டு போடுவீங்களா?
ஆ, போடுவேன். சீமான் நல்லா பேசுவார்.
எல்லாமே ஒரு நம்பிக்கை தானே.
நம்பிக்கை தான் வாழ்க்கை.
நான் எப்படி பார்க்குறேன்னா, அரசியலுக்கு புதிய வரவு வரவேற்கணும், அது மாற்று கருத்து இல்லை. ஏன்னா இன்றைக்கி த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பல முன்னணி தலைவர்கள்லாம் இறந்துட்டாங்க. இப்போ இருக்கிற தலைமைகள் வந்து முடிஞ்சளவு செஞ்சிட்ருக்காங்க. ஒன்றிய அரசுக்கு எதிர்ப்பாகவும் தமிழ்நாட்டு உரிமைக்காக பாடுபட்டுட்டு இருக்காங்க. விஜய் வர்றது வந்து முக்கியம் வரவேற்கிற இளைஞர் வரவேற்பாங்க. ஆனால் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றிய அரசு சார்ந்த விஷயத்தில் வந்து வெளிப்படையாக பேசணும், ஃபீல்டுக்கு வரணும். இப்போ அவர் ஒரு படம் கமிட்மெண்ட்டுனால முடிச்சுட்டு வரேன்றாரு. இன்னும் ஸ்ட்ராங்காக நிறைய விஷயத்தை அவர் அப்போஸ் பண்ணுன்றதை லைக் பண்ணுறோம். ஓகே, இப்போதைக்கு பண்ணுற செயல்பாடு ஏற்றுக்கலாம். பட் இருபத்தாறுன்றது வந்து அவரோட ரசிகர் வந்து தொண்டராக மாறுவாங்களா, அந்த மெச்சூரிட்டி அவங்களுக்கு வரணும்னா அதுக்குள்ள இன்னும் டைம் எடுக்குன்னு நினைக்கிறேன். ஒரு பாலிசி மேக்கிங்காக இருந்தாலும் சரி தான், ஒரு சட்டமன்ற பேச்சாக இருந்தாலும் சரி தான், அதில் அவங்களுடைய ஸ்டாண்ட் என்னன்றதை வெளிப்படுத்தணும். இன்னமும் ரசிகத்தனமாகவே வந்துட்டு இருந்தாலோ இல்லை அதுபடி போயிட்டு இருந்தாலோ இன்றைக்கி இருக்கக்கூடிய யங் ஜென்ரேஷன் வந்துட்டு ஒரு ஒரு குடி கட்டத்துக்கு மேலே வந்து நோட் பண்ணிவிடுவாங்க. வரட்டும், வர்றதை வரவேற்கிறோம், யாரும் தப்பு சொல்ல வரல. பட் தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு பாரம்பரிய அரசியல் இருக்குது, மாநில உரிமை இருக்குது, நமக்குன்னு ஒரு மொழி அரசியல் இருக்குது. அதுலலாம் ரொம்ப ஓப்பனப்பாக ஸ்ட்ராங்காக இறங்கி பேசணும். ஒன்றிய அரசுக்கு எதிர்ப்பான கருத்தை வெளிப்படையாக வைக்கணும். அதை மறைமுகமாக நம்ம வச்சுட்டு போனால் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் ஒரு கட்டத்துக்கு மேலே நிற்க முடியாது. ஏன்னா மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. யங் ஜென்ரேஷன், நான் இப்போ விஜய் நான் ஒரு ஃபேன், அந்த ஃபேன்லாம் முக்கியம் இல்லை. ஒரு யங் ஜென்ரேஷனாக அரசியல் எப்படி பார்க்குறோன்னா தெளிவாக பண்ணணும். அது வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்லாம் வேலைக்காது, ஒர்க் ஃப்ரம் ஃபீல்டுக்கு வரணும். அதை வந்துட்டாருன்னா நிச்சயமாக அவருக்கான எதிர்காலம் மிகப்பெரிய அளவுக்கு இருக்கும்.
ஆமாம். ஆ காரணம் என்னென்னா மாற்றி மாற்றி இருக்கலாம். ஒரு அரசியல்வாதி தொடர்ந்து ஒருத்தரே இருந்தாக்கா அது நல்லா இருக்காது அப்படின்றதுக்காக மாற்றி மாற்றினா ஒரு இது வரும் அப்படின்றதுக்காக பண்ணலாம்.
சரி, ஆனால் அப்படிதான் சொல்றாங்க. ஆனால் வந்து ஒரு முப்பது வயதுக்கு மேலே வந்து யாருமே விஜய்க்கு ஓட்டு போட மாட்டாங்க.
யார் சொல்கிறாங்க? அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டாங்க. கண்டிப்பாக வருவார், விஜய் வருவார்.
காசு பணம் வாங்கிட்டுலாம் நம்ம வந்து யாரா
காசு பணமெல்லாம் கிடையாது. அவரெல்லாம் காசெல்லாம் பண்ண மாட்டார், அது மாதிரி கொடுக்க மாட்டார். நல்லா பண்ணுவார்.
திமுக கொடுத்தா மாற்றி ஓட்டு போடுற வாய்ப்பு இருக்கானா?
அந்த மாதிரி யார் கொடுத்தாலும் இந்த வாட்டி அந்த வாய்ப்பு கிடையாது, இருக்காது. ஏன்னா ஏன்னா மாற்றணும். ஏதோ ஒரு யாராவது ஒரு மாறி இருந்தால் நல்லா இருக்குன்றதுக்காக ஒரு மாற்றணும் இப்படி இருக்கலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல முதல்வர் யாரு கூடயாவது கூட்டணி வைக்கணும்னா என்னடா சொல்லுவீங்க?
கண்டிப்பாக வரத வாய்ப்பு இருக்குது. கூட்டணி தான் கஷ்டம். கூட்டணி வரமாட்டார். இந்த இந்த இதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரமாட்டார். அடுத்தது யாருன்னா சொல்லலாம்.
அப்படி ஒருவேளை யாரையா வைக்கணும்னா யாரை சொல்லுவாங்க? சீமான் இருக்காரு, திருமாவளவன் இருக்காரு, பாமக இருக்குது, யாருங்க?
ச- திருமாவளவன் தான் நல்லாயிருக்கும்.
திருமாவளவன் கூட வந்து விஜய் நின்னாருன்னா
நின்னாக்கா வாய்ப்பு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க பேரு பெரிய ஒரு ச- கூட்டம் இருக்குது.
ஆமாம் ஆமாம், லிங்க் இருக்குது, நிறையா லிங்க் இருக்குது. திருமாவளவன்
தவெக அதை எப்படி இருக்குன்னா விஜயும் திருமாவளவனும் சேர்ந்த அரசியல் பண்ணா நல்லா இருக்கும்.
நல்லாயிருக்கும் கண்டிப்பாக.
விஜய்க்கு அரசியல் தைரியம் தான், அவருக்கு பொறுத்த வர தைரியம் தான். வரலாம்.
ஆனால் திமுக மாதிரி இவ்வளோ பெரிய கட்சியை எதிர்த்துற முடியும்?
எதுக்கிறதானே பலமே, எதுக்கிறது தான் பலமே. எதுக்கிறோம் தோக்குறோம் தோல்வியே இல்லை. களத்தில் வந்து இறங்கி பார்க்கணும், ஜெயிக்கிறோமா தோக்குறோமா தான் ரெண்டாவது விஷயம். முதல்ல இறங்கி பார்க்கட்டும். ஆனால் அவருக்கு ஆதரவு நிறையா இருக்குது, வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம், அவர் புதுசாக வரவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம்.
திமுக அதிமுக மாதிரி பெரிய பெரிய கட்சிகள்லாம் வந்து கூட்டணி அமைச்சிருக்குது.
ஆ
எப்படி பார்க்குறீங்க? இப்போ விஜய் சீமான் மாதிரி ஆளுங்க தான் வந்து கூட்டணி இல்லாமல் இருக்கிறாங்க.
ஆமாம், இவர் கூட்டணி இல்லாமல் இருந்தால் இன்னும் ஆதரவு நல்லா இருக்கும். கூட்டணி இருந்தால் கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஓகே, கூட்டணி வேண்டாங்கிறீங்க,
கூட்டணி வேண்டாம், அவங்க தனித்து வர்றதே ரொம்ப நல்ல விஷயந்தான், நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும். திமுக எதிர்க்க முடியுமா? எவ்வளோ பெரிய கட்சி, எவ்வளோ காசு பணம் பலம் உள்ள கட்சி.
ஆரம்பத்தில் வளரும் போது திமுக கூட சின்ன கட்சி தான், வளர்ந்து வரலையா?
சரி,
அதே மாதிரி தான் இவரும். கட்சி அதெல்லாம் பேசக்கூடாது, வளர்ச்சி தான் முக்கியம். தன்னம்பிக்கை, தைரியம் இது இருந்தால் கண்டிப்பாக வரலாம்.
நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னா இவ்வளோ பெரிய ஒரு இவ்வளோ பெரிய சம்பளத்தை இவ்வளோ பெரிய சேலரியை விட்டுட்டு வந்து வந்திருக்காரு.
அதான் இவ்வளோ பெரிய சம்பளத்தையும் இவர் இண்டஸ்ட்ரியை விட்டுட்டு வராருன்னா இவர் மக்கள் பணிக்கு எதாவது செய்யணும்னு ஆசைப்படுறாரு, வந்து செஞ்சுட்டு போகட்டும், ஒன்றும் தப்பு இல்லை.
ஒரு வாய்ப்பு கொடுத்தா எப்படி இருக்கணும்?
வாய்ப்பு கொடுத்தா நல்லதான். எல்லோரும் வரணும் அரசியலை பொறுத்தவரை. யார் அவங்க வேணாம் இவங்க வேணாம் ஒதுக்க நம்மளால முடியும். எல்லாருமே கண்டிப்பாக வரணும், வந்தால் தான் நல்லது.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் விஜய் முதல்வர் ஆனால் எப்படி இருக்கும்?
முதல்ல வரணும், நல்லா தான் இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். நாடு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும், முன்னேற்றத்து வரைக்கும் போகும். அந்த எதிர்பார்ப்பு இல்லை.
ஆனால் இது இலவசம் கொடுத்துக்கிட்டு வாங்கிக்கிட்டு
இலவசம் தேவையில்லை, இலவசங்கிறது தேவையில்லாத ஒன்று. இலவசத்தை வச்சு ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை.
விஜய் வந்தால் நல்லா இருக்கும்.
நம்ம உழைச்சி நாமளே சாப்பிட்டுக்கலாமே. இலவசத்தை குறைச்சிட்டிங்கன்னா நம்ம உழைச்சி நம்மளே சாப்பிட்டுக்கலாம்.
நீங்கள் எந்த ஊர்ல?
எனக்கு ராமேஸ்வரம்.
கட்சி
ஆரம்பத்தில் வளரும் போது திமுக கூட சின்ன கட்சி தான், வளர்ந்து வரலையா? அதே மாதிரி தான் இவரும்.
ஆனால் விஜய் ரசிகர் நான். ஆனால் விஜய் வந்து சிஎம் வர மாட்டார். எனக்கு தெரிஞ்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் விஜய் சிஎம். ஏன்னா வந்து அப்போ சொல்கிறாங்க எல்லா கூட்டணி வச்சு தான் வராங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் விஜய் வந்து கூட்டணி இல்லாமல் வருவார், சிஎம் வருவார்.
இருக்காரு, எப்படி பார்க்குறீங்க?
வராமல் இருக்கிறது நல்லது. அவர் இருந்ததே ஒன்றும் பண்ணல, இனிமேல் என்ன பண்ண போகிறாரு? போடுவான். சீமான் நல்லா பேசுவார்.
எல்லாமே ஒரு நம்பிக்கை தானே.
நம்பிக்கை தான் வாழ்க்கை.
விஜய் வர்றது வந்து முக்கியம் வரவேற்பு, இளைஞர் வரவேற்பாங்க. ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசு சார்ந்த விஷயத்தில் வந்து வெளிப்படையாக பேசணும், ஃபீல்டுக்கு வரணும். இப்போ அவர் ஒரு படம் கமிட்மெண்ட்டுனால முடிச்சுட்டு வரேன்றாரு. இன்னும் ஸ்ட்ராங்காக நிறைய விஷயத்தை அவர் அப்போஸ் பண்ணுன்றதை லைக் பண்ணுறோம். ஓகே, இப்போதைக்கு பண்ணுற செயல்பாடு ஏற்றுக்கலாம். ஒரு யங் ஜென்ரேஷனாக அரசியல் எப்படி பார்க்குறோன்னா தெளிவாக பண்ணணும். அது வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்லாம் வேலைக்காது, ஒர்க் ஃப்ரம் ஃபீல்டுக்கு வரணும். அதை வந்துட்டாருன்னா நிச்சயமாக அவருக்கான எதிர்காலம் மிகப்பெரிய அளவுக்கு இருக்கும்.
கூட்டணி தான் கஷ்டம். கூட்டணி வரமாட்டார். இந்த இந்த இதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரமாட்டார். அடுத்தது என்ன சொல்லலாம், திருமாவளவன் தான் நல்லாயிருக்கும்.
திருமாவளவன் கூட வந்து விஜய் நின்னார்னா
நின்னாக்கா வாய்ப்பு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு வந்தார், எப்படி பார்க்குறீங்க?
விஜய்க்கு அரசியல் தைரியம் தான், அவருக்கு பொறுத்த வர தைரியம் தான்.
ஆனால் திமுக ஆனால் திமுக மாதிரி இவ்வளோ பெரிய கட்சியை எதிர்த்துட முடியுமா?
வரலாம். எதுக்கிறதானே பலமே, எதுக்கிறது தான் பலமே.
சரி.
எதுக்கிறோம் தோக்குறோம் தோல்வியே இல்லை, களத்தில் வந்து இறங்கி பார்க்கணும், ஜெயிக்கிறோமா தோக்குறோமாங்கிறது ரெண்டாவது விஷயம். இவர் கூட்டணி இல்லாமல் இருந்தால் இன்னும் ஆதரவு நல்லா இருக்கும். கூட்டணி இருந்தால் கொஞ்சம் கஷ்டம்தான். இல்லை வரேன், நல்லா தான் இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும்.